ஹலோ, எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக ஹாப்பியாக தீபாவளியெல்லாம் கொண்டாடுங்க. எல்லோரும் இப்போ தீ ரொம்ப மும்முரமாக ட்ரெஸ் வாங்கிறது, அப்புறம் ஸ்வீட்ஸ் வாங்கிறது பண்ணுறது, அப்புறம் பட்டாசு பண்ணுறது, இது மாதிரிலாம் ரொம்ப பிஸியாக இருப்பேன். இந்த பிஸியோடு கூட இதையும் பார்த்தேன்னா இன்னும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஈஸியாக பண்ணுறதுக்கு. நான் லாஸ்ட் இயர் வந்து பாதாம் கேக்கு பண்ணேன், ரொம்ப நல்லா வந்தது. எல்லோரும் அதை போட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னா. இந்த தடவை வந்து எல்லோரும் ஜென்ரலாக பண்ணுற மாதிரி மைசூர் பாகு, தேங்காய் பர்பி அல்லது அல்வா. ஜென்ரலாக தீபாவளின்னா பாதாம் அல்வா அல்லது கோதுமை அல்வாலாம் பண்ணுவாள். அதெல்லாம் வேணால் வேறு. நான் இப்போ பெங்களூர் வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு புதுமையான ஒன்றை கேட்டு தெரிஞ்சுட்டு அதை பண்ணலான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இது காஸ்ட்லி தான், ஆனால் ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லா பிடிச்சி சாப்பிடக்கூடியதுக்கு. இப்போ ஆக்சுவலாக தீபாவளினா எல்லாருக்கும் ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிற ஆளுக்கு ச கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கும் கொடுக்கலாம், அதே மாதிரி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இதில் நல்ல ப்ரோட்டீன் அண்ட் அயர்ன் எல்லாம் இருக்குது. அதனால் அவளுக்கும் கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு பேர் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு அப்படிங்கிறா. இந்த பக்கத்தில் வந்து தார்வார் அந்த சைடெல்லாம் இதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இவ வந்து அதை வந்து டெலிவரி ஆனவாள் கூட அதை கொடுக்குறா. லட்டு மாதிரி உருண்டையாக இருக்கும் இருக்கும். பட் அது எப்படி பண்ணுறது, என்னென்ன போடணும், என்ன ஏதுங்கிறத விவரமாக சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் அதை அதை வந்து பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி தீபாவளிக்கு அதை பண்ணி காம் ப சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்கு அதுக்குண்டான கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி எப்பவும் போல் எல்லாம் நல்லா பண்ணணும். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத, அதாவது அதுக்கு தேவையானது என்னென்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, அக்ரூட்டு, திராட்சைப்பழம், அப்புறம் இந்த அத்திப்பழம், அது தவிர பேரிச்சை பேரிச்சம்பழத்தை கட கடைசியாக வச்சுக்கலாம். இந்த ஆறையும் கொஞ்சம் நெய்யை விட்டு ஒன்றா வறு வறுக்கணும். வறுக்கலைன்னா கொஞ்சம் ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் ட்ரை ஃப்ரை பண்ணுற மாதிரி கொஞ்சமாக பண்ணணும். தனித்தனியாக நெய்யை விட்டு வறுத்துனாலும் வறுத்துக்கலாம், இல்லை ஒன்றாவும் வறுத்துக்கலாம். இதனுடைய அளவு வந்து ஒரே சைஸு. இப்போ இந்த கப்பால் ஒரு கப்பு பாதாம், ஒரு கப்பு முந்திரி, ஒரு கப்பு திராட்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சலாக போடுப்போம். ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தியாக போயிடும், அதனால அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு மற்றபடி இந்த ஆறு சாமானும் ஒரே சைஸாக இதில் ஒரு கப் எடுத்துட்டேன்னா எது எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரே அளவாக வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து பவுடர் பண்ணணும். பவுடர் வந்து நல்லா பேரிச்சையை தனியாக வறுத்துக்கணும். அதையும் வறுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து முதல்ல பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணி இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் பேரிச்சையை தனியாக போட்டு பவுடர் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்து மறுபடியும் ஒரு ஒரு தடவை அது மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா பவுடர் பண்ணணும். ரொம்ப நல்லா பவுடர் பண்ணணும்னு பண்ணாலும் பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொரகொரப்பாக கொஞ்சம் அது ரவா உண்டு ரவா பதத்துக்கு போட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதை வந்து நெய்யை வச்சுருந்து கையில் நெய்யை தடவிண்டு உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டோம்னா ரவா லாடு மாதிரி இருக்கும். பட் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு. தீபாவளி மாதிரி ஒரு அக்கேஷனில் தான் நம்ம இது மாதிரி பாதாம் அதெல்லாம் சேர்த்து பண்ணுவோம். தினப்படிக்கு நம்ம இதெல்லாம் பண்ண மாட்டோம். நல்லா இதை பண்ணி பசங்களுக்கும் கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் பெரியவா யாராவது சுகராக இருந்தால் அவளுக்கும் கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிடலாம். ஹெல்த்தியான ப்ரோட்டீன் அண்டு அயன் எல்லாம் சேர்ந்த ஒரு ஸ்வீட்டு, சாப்பிட்றதுக்கும் நல்லா இனிமையாக நல்லாயிருக்கும். ஹாப்பி தீபாவளி. மறுபடியும் நல்லா சொல்கிறேன், எல்லோரும் ஹாப்பி தீபாவளியை இதெல்லாம் பண்ணி நல்லா கொண்டாடலாம். இது சாக்கம்மா கன்னடக்காரா. நான் தமிழ் பேசினா அவளுக்கு புரியாது, அவள் கன்னடம் எனக்கு புரியாது. பட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ண போகிறோம். என்னென்னா வறுக்கிறது, செய்யறது, பவுடர் பண்ணுறது அதெல்லாம் அவள் பண்ண போகிறாள். எனக்கு நின்று பண்ண முடியாது, கால் வலி. அதனால் நான் பண்ண மாதிரி நான் நினச்சிப்பேன், அவள் பண்ண மாதிரி அவள் நினச்சிப்பான். நான் பேசுகிறது புரிஞ்சுதா உனக்கு?
ம்
ಹ್ಞೂ, ಅರ್ಥ ಆಗುತ್ತೆ.
நல்லா புரிஞ்சுதா?
ಸಾಕಮ್ಮ, ಎಷ್ಟು ತುಪ್ಪ ಹಾಕ್ಬೇಕಮ್ಮ?
ಸ್ವಲ್ಪ ಒಂದು spoon.
One spoon. So ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறா சாக்கம்மா. இது வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஏன் நீயே சுட்ட?
அம்மா இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கா இதை. ம் அம்மா, இதை என்ன எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே
இது பழகி வர வேண்டாம்
அம்மா, போடு, பரவாயில்ல.
சொல்லணுமே.
கொஞ்சம்
ಬ್ರೌನ್ ಕಲರ್ ಹಾಕ್ಬೇಕು, ಸ್ವಲ್ಪ ಕಲರ್.
ಸ್ವಲ್ಪ கலரை அது வந்து கொஞ்சம் கலர் வரணுங்கிறா சாக்கம்மா.
இதில் வந்து அம்மா வந்து திருப்பி ரீகேப் பண்ணுறேன் நான். அம்மா வந்து இதில் ஒரே அளவு பாதாம், பிஸ்தா, walnut, அதுக்கப்புறம் வந்துட்டு அத்திப்பழம், அத்தி ஃபிக்கு, தென் முந்திரி பருப்பு, கேஷ்யூ, அதுக்கப்புறம் ஆறாவது கொஞ்சம் திராட்சை.
அத்திப்பழம், கொஞ்சம் திராட்சை,
கொஞ்சம் திராட்சை மட்டும் அம்மா கொஞ்சமாக தான் எடுத்துட்டா. ஏன்னா அம்மா அது சுகர் ஜாஸ்தி போட்டு பேசணும் வேண்டாம் அப்படின்னுட்டா அம்மா.
சுகர் பேஷண்ட்டுக்கு
ஸோ அதை எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு சாக்கமாக வந்து அதை வந்து கிளறிடணும், வறுத்துட்டுருக்கோம். ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு ப ப்ரௌன் ஸ்லைட்லி ப்ரௌனிஷாக வந்தால் போதும். மேபி அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வறுக்கிறாளோ நம்ம என்னம்மா, பச்சை வாசனை போகிறதுக்கா?
பச்சை வாசனை
சரி, ஓகே.
ஒரு டூ மினிட்ஸ் வறுத்தா போதும். அவள் அதான் வறுத்துருக்கா. ரொம்ப வ கரு கருகக்கூடாது, அதனால் இதை.
ஸோ இது வந்து வறுத்தது. ம் நல்லா நெய் வாசனை வருது. ஆ,
அப்புறம் இந்த பேரிச்சை வறுக்கணும்.
அடுத்தது என்ன வறுக்க போகிறா?
பேரிச்சை பேரிச்சை
ஓகே.
ಸಪ್ರೇಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು.
ஆ, பேரு பேரிச்சம்பழத்தை வந்து செப்பரேட்டாக நெய்யெல்லாம் போடலை, அது வெறுமா வெறுமா வறுத்துக்கிறா. கொஞ்சம் கொஞ்சம் அதை நல்லா அமுக்கி அமுக்கி கொஞ்சம் இதுவாக வரா மாதிரி, என்ன சொல்கிறது, ஒரு ப பல்ப்பாக வரா மாதிரி, பல்ப் ஆகிறதுக்கு.
இதுவும் ரெண்டே நிமிஷம்தான். கொஞ்சம் சிறு சுருங்கினா போதும். முதல்ல அது இதாக இருக்கும், அது இல்லாத அந்த இது தண்ணி வற்றி சுருங்கினா போதும். இப்போ இது ரெண்டையும் தனித்தனியாக ஆற வைக்கணும். சூடு இருந்தால் நம்ம மிக்சியில் அரைக்க முடியாது. அதனால் ஆறின உடனே இதை தனியாக அரைக்கணும். அதுக்கப்புறம் இதை தனியாக அரைக்கணும். இது ரெண்டையும் அப்புறம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஒரு ரவுண்டு அதை அடிச்சு அடித்தோம்னா எல்லாம் மிக்ஸ் ஆகிடும் நல்லா. அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கிறது தான். நல்லா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரைப்படணும்.
இல்லைம்மா, அவளுக்கு தெரியும்.
ಅದು ಇದು ಇದು ಮಿಕ್ಸಿ ಹಾಕ್ಕೊಂಬಿಟ್ಟು ಎರಡು ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ತೀನಿ ಮತ್ತೆ.
ஸோ அம்மா ஒன்று கொஞ்சம் அரைக்கணுன்றா. சாக்கம்மா என்ன சொல்கிறா, இல்லை நான் இதை இதை அரைச்சிட்டு திருப்பி அரைக்கணும்ல, திருப்பி பேரிச்சையை அரைச்சிட்டு திருப்பி அரைக்கிறேன்னு சொல்கிறான்.
இது பேரிச்சையை வச்சு மறுபடியும் அரைக்கணும்.
ಎರಡು ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿ.
ம் நான் ಇಲ್ಲಿ ಬರ್ತೀನಿ.
இந்த பேரிச்சையை அரைச்சி அரைச்சின்னுட்டு அதுக்கப்புறம் இது முதல்ல ஒரு தடவை அரைச்சின்னுட்டு அப்புறம் பேரிச்சையை தனியாக அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி அப்புறம் நல்லா பவுடராக அதை பண்ணிடணும்.
ಸಾಕಮ್ಮ ನೋಡಿ, ಒಂದು ಸ್ಮೈಲ್ ಕೊಡ್ರಿ. ಹಾಂ
இதுதான் இதனுடைய இது. இப்படி பிடிச்சோம்னா பிடிக்க வரணும். அந்த இது இருந்தால் போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம் நீங்கள். இது வந்து கொஞ்சம் வாயில் அழகாக இருந்தோம் கிருன்ட்டு சின்ன ப இது இது மாதிரி நல்லா பவுடராக பண்ணின்னுட்டு இப்படி பிடிக்க வந்து வரதான்னு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். பிடிக்கிறதுக்கு வந்ததுன்னா கரெக்டு பதம். அதை அழகாக பிடிச்சி ஷேப்புக்கு எடுத்து வச்சுடலாம்.
ಹಾಂ ಹ್ಞೂ ಹಾಂ இப்போ அம்மா வந்து உருண்டை பண்ணிகிட்ருக்கா. அதான் அம்மாவும் சாக்கம்மாவும் கிடுக்கிடு கிடுக்கிடு கிடுக்கிடுன்னு கை வேகமாக. சாக்கம்மா
ಹ್ಞೂ.
சாக்கம்மா எங்கே இல்லையா, அதனால். ಹಾಂ ಅಷ್ಟೇ ಸಾಕು.
இது அந்த இது இருக்குன்னு கொண்ட கப், வெள்ளி கப்.
ಹ್ಞೂ சொல்லு.
ம் நம்ம எது பண்ணாலும் முதல்ல சுவாமிக்கு காமிக்கணும். அது அதுவும் தீபாவளி மாதிரினா விசேஷம்னா ப முதல்ல சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ணும். அதனால் இதை எடுத்துன்னு போய் இது உருண்டை பிடிச்சாச்சு. தீபாவளிக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு முதல்ல சுவாமிக்கு இப்போ காமிக்கணும். எதாக இருந்தாலும் நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுவாமிக்கு காமிச்சிட்டு சாப்பிட்டா தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல இதெல்லாம் நடக்கும். சுவாமியும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்.
ஜெரிக்கும்.
இல்லை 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 ஆசீர்வாதம் பண்ணணும், சுவாமிக்கு வைக்கணும். தீபாவளி இந்த மாதிரி பண்டிகைகளை பண்ணுறத இப்போ சுவாமிக்கு பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல இது. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம், அதனால் பண்ணிட்டோம். இப்போ ஒரு இருபது உருண்டை வந்திருக்கு. இந்த கப்பால் ஒரு கப்பு போட்டேன். இதனால் இப்போ நம்ம விலைக்கு வாங்கினோம்னா ஈஸியாக இதெல்லாம் ஐநூறு ஆயிரம் போகுது. இதே நாம் பண்ணோம்னா நமக்கும் மனசுக்கும் சந்தோஷமாக இருக்குது. நாம் வந்து இப்போ கடையில் வாங்கிச்சா அவன் எது சீப்போ அதை போடுவோம். அதாவது நிறைய முந்திரி திராட்சை இது பாதாம் முந்திரி போடாத இது அத்திப்பழம் சீப்பு, அதை கொஞ்சம் கூட போட்டுருவோம்.
அத்திப்பழம் ரொம்ப காஸ்ட்லி. ஆ,
அது மாதிரி இல்லாத நம்ம நமக்கு எது எது நல்லதோ, எது எது நல்ல காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் போட்டு ரொம்ப ஜோராக பண்ணிட்டோம். பண்ணது சாக்கமாக தான், ஆனாலும் கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். அதை நீங்கள் இது பண்ணுங்க. தீபாவளியை கொண்டாடிட்டு எனக்கு இதெல்லாம் பற்றி எழுதுங்க. நீங்களும் இதெல்லாம் பண்ணி பாருங்க. Thank you.
thank you thank you Chakkamma.
Thank you.